வணக்கம். மெய்யான் குளோபலில் இருந்து. இன்றைய நவீன உலகில் முகத்தின் நிறத்தை அதிகரிக்க பல ரசாயனங்கள் அடங்கிய ப்ளீச்சிங் என பல வகைகளில் முயற்சிப்பவர்கள் ஏராளம். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பார்கள். எனவே முகப்பொலிவுக்கு இயற்கையான சில வீட்டு வைத்தியங்கள் உள்ளன. எனவே முருங்கை இலைகளை பயன்படுத்தி ஒரு ஃபேஸ் பேக் இயற்கையான முறையில் எப்படி தயாரிப்பது என்று பார்க்கலாம். பொதுவாக முருங்கை இலைகள் ஆரோக்கியத்திற்கும் முடி வளர்ச்சிக்கும் முகப்பொலிவு மற்றும் தோல் பளபளக்க பெரிதும் உதவுகிறது. ஃபேஸ் பேக் தயாரிக்க தேவைப்படும் பொருட்கள்: தயிர், ரோஸ் வாட்டர், ரைஸ் பவுடர் ஆகியவற்றும் மற்றும் முருங்கை இலைகள். ரோஸ் வாட்டர் அதாவது பன்னீர். ரோஸ் வாட்டரை எந்த தோல் வகையினரும் பயன்படுத்தலாம். இது சருமத்தின் இயற்கையான pH சமநிலையை பராமரிக்க உதவுகிறது. இது ஒரு சிறந்த கிளென்சராக பயன்படுகிறது. முகத்தில் உள்ள துளைகளில் இருந்து எண்ணெய் மற்றும் அழுக்குகளை அகற்றும். ரோஸ் வாட்டர் முகப்பருவை அழிக்கவும் தழும்பு மற்றும் காயங்களை குணப்படுத்த உதவுகிறது. தயிர் முக சருமத்தை பொலிவாக்கி மிருதுவாக்குகிறது. அது மட்டுமின்றி சுருக்கங்களை நீக்கவும் உதவுகிறது. இதில் உள்ள லாக்டிக் ஆசிட் முகப்பொலிவிற்கு உதவுகிறது. அரிசி மாவு ஒரு இயற்கை ஸ்க்ரப்பர் ஆகும். அரிசி மாவு மற்றும் அரிசி கழுவும் தண்ணீர் அனைத்தும் பல அழகு நன்மைகளை வழங்குகின்றன. தயாரிப்பு முறை: இந்த ஃபேஸ் பேக்கை தயார் செய்ய முருங்கை இலைகளை எடுத்துக்கொள்ளவும். அதை நன்றாக அரைத்து சிறிது புளிப்பு தயிருடன் கலக்கலாம். இதனுடன் சிறிது அரிசி தூள் மற்றும் பன்னீர் சேர்த்து கொள்ளலாம். இதை நன்றாக கலக்கவும். முகத்தை கழுவிய பின் சிறிது ஈரப்பதத்துடன் இந்த பேக்கை முகத்தில் தடவவும். பிறகு 20 நிமிடம் கழித்து கழுவவும். இது ஒரே நேரத்தில் சருமத்திற்கு பல நன்மைகளை தரும். சருமத்தின் நிறத்தை அதிகரிக்கவும் பளபளக்காக்கவும் உதவுகிறது. முருங்கை இலை கிடைக்கவில்லை என்றால் முருங்கை இலை பொடியை பயன்படுத்தலாம்.